அனைத்தும் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம், எல்லாம் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. நேற்றைய வீடியோ போட்டுட்ருக்கும்போது பங்களாதேஷில் நடந்த செய்திகள் வந்த வெளியில் மத்தியானம் நடந்திருக்கு. சாயங்காலம் ஒரு 5:30 6 மணிக்கு அந்த பங்களாதேஷ் பிரதமர் நம்ம தேசத்தில் டெல்லியில் வந்து இறங்கியிருக்கிறார். ஆனால் இது ரொம்ப நாளாக எதிர்பார்த்த ஒன்று. அங்கே என்ன நடந்தது அதை கொஞ்சம் புரிஞ்சுப்போம். பங்களாதேஷ் அப்படிங்கிறது உருவானது பாகிஸ்தான்லேருந்து. நாங்கள் பாகிஸ்தானோட இருக்க முடியாது அப்படின்னு பங்களாதேஷ், நாங்கள் பங்காளிகள், நாம் எல்லோரும் முஸ்லிம்கள், நமக்கு தனி தேசம் வேணும்னு கேட்டாங்க. பாக் அப்படின்னா புனிதமான, நாங்கள் முஸ்லிம்கள் ஹிந்துக்களோட வாழ முடியாதுன்னு சொல்லி பாகிஸ்தான் கேட்டால், நம்ம தேச தலைவர்களுடைய பலவீனத்தினால, அவர்கள்ட்ட உறுதி இல்லாததுனால நாம் அடிபணிந்தோம் அவனுடைய அராஜகத்துக்கு. பாகிஸ்தான் உருவானது. அப்போ நாங்கள் முஸ்லீம்கள் சேர்ந்திருப்போம் அப்படின்னு சொல்லி உருவான ஒரு தேசம் 71ல் அங்கே நடந்த தேர்தலில் பங்களாதேஷை சார்ந்த ஷேக் முஜிபுர் ரஹ்மான் அப்படிங்கிற தலைவருடைய கட்சி அவாமி லீக் அப்படிங்கிற கட்சி, அது மெஜாரிட்டி ஜெயித்தது பாகிஸ்தான் பாராளுமன்றத்தில். அப்போ இவர் பாராளுமன்றத்துக்காக அங்கே போனபோது, பாகிஸ்தானுக்கு போனபோது கைது செய்யப்பட்டு சிறையில் அடிக்கப்படுற. அது பிறகு பாகிஸ்தான் இந்த அவருக்கு ஆட்சியை கொடுக்காம அங்கே ஆட்சி மாற்றம் நடக்கிறது. இவர் சிறையில் இருக்கிறார். ஆனால் இங்கே முக்தி வாகினி, பங்களாதேஷை முக்தி அடைவ, சுதந்திரம் அடைய செய்ய முக்தி வாகினி அப்படிங்கிற அமைப்பு அவர்கள்லாம் உழைத்து பாகிஸ்தானுக்கு எதிராக, பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கு எதிராக, பாகிஸ்தான் இராணுவத்துக்கு எதிராக, பங்களாதேஷ்குள்ளே இருக்கிற பாகிஸ்தான் அரசாங்கம் பெரிய போராட்டம் நடந்து, துப்பாக்கி ஏந்திய போராட்டம் நடந்து, நம்ம தேசத்து மிலிட்ரியும் அதில் மறைமுகமாகவும் நேரடியாகவும் உழைத்து அதில் அவர்களோட ஒத்துழைத்து, சங்கத்துடைய அதிகாரிகள் கூட மிலிட்ரியோடைய ஹெலிகாப்டரில் போய் பங்களாதேஷில் உள்ள அவர்களுக்கு அந்த இடங்களை பற்றிய விவரங்களை கொடுத்து, அப்படின்லாம் ஒரு பெரிய முயற்சி. அவர்களுடைய முயற்சி, அதில் நம்ம தேசமும் துணை இருந்தது. பங்களாதேஷ் உருவானது.
உருவான பிறகு ஷேக் முஜிபுர் ரஹ்மான் நம்ம தேசத்து ஆர்மி வந்து பாகிஸ்தானுடைய ஆர்மியில் 93,000 சோல்ஜர்ஸை விடுவித்து இது அடிமையாக்கி பிடிபட்டார்கள். கிழக்கில் நாம் பாகிஸ்தான் பங்களாதேஷ்க்கு உதவி செய்வதனால இப்போ மேற்குலேயும் நம்மோட சண்டைக்கு வந்தான் 71ல். அங்கேயும் போர் நடந்தது. ஆனால் தோற்று போனார்கள். பங்களாதேஷில் இருந்த 93,000 பாகிஸ்தானிய படை நம்ம தேசத்தால் பிடிபட்டது. முஜிபுர் ரஹ்மான் விடுவிக்கப்பட்டார். அங்கே அவர் ஆட்சி அமைச்சார். இதுவரைக்கும் நாங்கள் பங்காளி முஸ்லீம், நாங்கள் முஸ்லீம்ங்கிற அடையாளத்தை குறைத்து அதை வெளிப்படுத்தாமல் அதை மறைத்து, மறைக்கலை, அதை அழுத்தி நாம் பங்காளிங்கிற அடையாளத்தை மேலே எழுப்பி தேசம் பிரிந்தது. ஆனால் இது எத்தனை நாள் நடக்கும்? முஸ்லீம் சமுதாயத்துடைய முஸ்லீம் மதத்துடைய பிரச்சனை அது. சில நாட்களில் அந்த ஷேக் முஜிபுர் ரஹ்மான் கொல்லப்பட்டார். அங்கே மற்ற கட்சி பங்களாதேஷ் நேஷ்னல் பார்ட்டின்னு ஒரு பார்ட்டி, ஜியாவுர் ரஹ்மான் அப்படிங்கிற ஒரு அதிபதி மிலிட்ரி, அவர் ஜெயிச்சார். ஜெயித்து அங்கே ஆட்சி அமைந்தது. அவர் செத்த பிறகு அவருடைய மனைவி ஜியா ஷேக் ஜியா என்னமோ பேர், ஜியா இப்போ இருக்கிற அந்த அம்மா, பங்களாதேஷ் நேஷனலிஸ்ட் பார்ட்டி. அதுக்கு பிறகு திரும்ப ஷேக் ஹசீனா, இந்த முஜிபுர் ரஹ்மானுடைய மனைவி, பிரதமராகி கிட்டத்தட்ட 15 வருஷங்களாக அவர் ஜெயிச்சிட்ருக்கிறார், ஆட்சி பண்ணிட்டுருக்கிறார். பங்களாதேஷில் இஸ்லாமுடைய ஆதிக்கம் குறைந்து செக்குலரிசம் வளர்ற மாதிரி ஒரு தோற்றம் அமைஞ்சது. ஜெயித்து இந்த தடவை இப்போ ஒரு சமீப சில மாதங்களுக்கு முன்னால் தேர்தல் நடந்தது. அதில் முக்கால்வாசி சீட்டு பெரிய மெஜாரிட்டியில் ஹசீனா ஜெயித்தார், இந்த ஷேக் ஹசீனா. அந்த நம்ம தேசத்துக்கு நெருக்கமாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருந்தது. செக்யூலரிசம் செய்யணும், பாகிஸ்தானுடைய
இஸ்லாமுடைய தலைவர்களுக்கு அதிகமாக இடம் கொடுக்காம அப்படி ஒரு ஆட்சி இருந்தது. அதே சமயத்தில் தன்னை ஷேக் முஜிபுர் ரஹ்மானுடைய படங்களை, சிலைகளை எல்லா பக்கமும் திறந்து வச்சு அவர் ஒரு தேசிய ஹீரோ, அவர் ரிசர்வேஷனில் 30% வேலைகளில்
அந்த முக்தி வாகினியில் பங்களாதேஷ் உருவாவதற்காக சண்டை போட்ட யோத்தாக்கள், வீரர்கள், முக்தி யோத்தா, அவர்களுக்கு 30%, அவர்களுடைய சந்ததிகளுக்கு 30% பதவிகளில் ஒரு ரிசர்வேஷன் செஞ்சு தேர்தல் நடந்தது, ஜெயித்தார். அதற்கு இன்னொரு காரணம், அந்த பங்களாதேஷ் நேஷனலிஸ்ட் பார்ட்டி தேர்தலில் நிற்க மாட்டோம் அப்படின்னு அறிவித்து எங்கும் நிற்கலை, அதுவும் ஒரு காரணம். அந்த தேர்தலில் ஜெயித்த பிறகு சில மாதங்களில், சில நாட்களில் ஒரு போராட்டம் ஆரம்பித்தது. அந்த ரிசர்வேஷன் கூடாது, முக்தி யோத்தாக்களுக்கு ரிசர்வேஷன் கூடாது. போராட்டத்தை நடத்தியவர்கள் BNP, Bangladesh nationalist party, Khaleda ஜியான்னு நினைக்கிறேன் அந்த அம்மா பேர். அவர்களுடைய அந்த ரிசர்வேஷன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி போராட்டம் பெருசாக இல்லை, 1000 பேர் 2000 பேர் அங்கங்கே போராட்டம் நடந்தது. ஜமாத்தே இஸ்லாமி அதை நடத்தியது. இவர்கள் வீட்டு வாசல்ல, பாராளுமன்றத்து வாசல்ல தர்ணாலாம் நடத்தி போராட்டம் நடந்தது. கலவரம் வெடிக்கிற மாதிரி சூழ்நிலை வரும்போது சுப்ரீம் கோர்ட்டு அந்த ரிசர்வேஷன் தள்ளுபடி செஞ்சு 5% மட்டும் பங்களாதேஷ் அந்த முக்தி யோத்தாக்களுக்கு வச்சுட்டு 2% மற்ற மைனாரிட்டிகளுக்கு, அப்புறம் மற்றது பொது கேட்டகரி மெரிட்டில் அப்படி சுப்ரீம் கோர்ட் அறிவித்தது. போராட்டம் ஆரம்பித்தது ரிசர்வேஷனுக்கு எதிராக, அதில் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு வந்தாச்சு. இருந்தாலும் போராட்டம் தொடர்ந்தது. அதுக்கு காரணம் இல்லை போராட்டத்துக்கு, அந்த போராட்டத்துக்கு. ஆனால் நடந்தது. மெதுவாக அது வளர தொடங்கியது. கடைசியில் நேற்று சில ஆயிரங்கள் அங்கே புகுந்து அந்த முஜிபுர் ரஹ்மானுடைய மனைவி அவருடைய அரண்மனைக்குள்ள பெரிய பங்களாக்குள்ள புகுந்து கொள்ளையடித்து அங்கே இருக்கிற ஆட்டுக்குட்டி, கோழிக்குட்டி அதெல்லாம் தூக்கின்னு போய், டிவி, மீன் அதை கூட தூக்கின்னு போகிறான். அவருடைய உள்ளாடையை தூக்கின்னு போய் இவன் ஒரு நம்ம ஊர் JNU யூனிவர்சிட்டியில் படிக்கிற மாணவனாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவன் வந்து அந்த உள்ளாடையை தூக்கின்னு போய் ரெண்டு பக்கமும் அவளுடைய உள்ளாடையை காட்டியபடி அப்படின்னு ஒரு கிண்டலாக அந்த ஃபோட்டோ கூட ட்விட்டர்லலாம் வந்திருக்கு. அப்படி எல்லோரும் கொள்ளையடித்தாங்க. அந்த உள்ளே இருந்த நீச்சல் குளத்தில் எல்லோரும் குளித்து சந்தோஷம் கொண்டாடினாங்க. இந்த பெண் அங்கிருந்து ஓடிப்போய் ஹெலிகாப்டரில் ஏறி திரிபுரா போயிட்டாங்கன்னு ஒரு செய்தி வந்தது. திரிபுரா இல்லை, தில்லியில் வந்து இறங்கினா 2 மணி நேரம் கழிச்சு தில்லியில் இருக்கிறான். இங்கிலாந்துக்கு போயிடுவான்னு நினைக்கிறேன். அவருடைய மகன் அங்கே இருக்கிறாராம்.
இது நமக்கென்ன? நாம் உருவாக்கிய தேசம், நம்முடைய முயற்சி, நம்முடைய ஒத்துழைப்பில் உருவான தேசம். ஆனால் நம்ம அரசியல்வாதிகளுக்கு நெடுநோக்கு இல்லாததுனால அங்கே ஒரு பொம்மை அரசாங்கத்தை வைத்து அதை நம்ம முழு கண்ட்ரோலில் வைத்திருக்கலாம். நம்மக்கிட்ட பாகிஸ்தான் இராணுவத்துடைய 93,000 சோல்ஜர்ஸ் இருந்தாங்க. அதை பயன்படுத்தி அதை காட்டி நாம் சில டிமாண்டு, நம்மளுக்கு ரொம்ப வருஷமாக இருக்கிற டிமாண்ட் காஷ்மீர் விஷயமா, பாகிஸ்தான் ஆக்கிரமித்த காஷ்மீர் விஷயமா அதெல்லாம் செய்திருக்கலாம். ஆனால் தனக்கு நோபல் பரிசு கிடைக்கும், தனக்கு உலகத்தில் பாராட்டுவாங்கன்னு சொல்லி பெரிய மனசோட அந்த 93,000 எந்த கண்டிஷன் இல்லாமல் விடுவித்தாங்க. பங்களாதேஷுக்குள்ளேயும் நம்ம மிலிட்ரி முழுவதும் வெளியில் வந்து அங்கே நமக்கு எந்த பிடிப்பும் இல்லாத ஒரு நிலையை உருவாக்கினாங்க அப்போ இருக்கிற அரசியல் தலைமை. கொஞ்சம் நெடுநோக்கு, ஒரு 50 வருஷம் கழித்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு மனப்பான்மை இல்லாத தலைவர்கள். அது சுதந்திரமாக, முழு சுதந்திரமாக வளர்ந்தது. ஆனால் இஸ்லாம் சில சட்டங்கள் வந்தது நடுவில். இந்துக்களுடைய சொத்து, அவர்களுக்கு குழந்தைகள் 2 பேர் இருந்தால் அதோட 3 பங்காக பிரியும், 1 அங்கே இருக்கிற முஸ்லீமுக்கு போகும். அப்படியெல்லாம் சொத்து விஷயமா சில சட்டங்கள் வந்தது. சந்ததி இல்லைன்னு சொன்னால் அது சொத்து முஸ்லீம் சமுதாயத்துக்கு போகும். அப்படியெல்லாம் வந்தது. எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருது இந்துக்களுடைய எண்ணிக்கை. நிறைய பேர் அங்கிருந்து ஓடி வந்தாங்க. அப்புறம் 48ல் இல்லை, பிறகு ஓடி வந்தவர்கள் ஜியாவுர் ரஹ்மானுடைய ஆட்சியில், அந்த கலிதா ஜியாவுடைய ஆட்சியில் ஓடி வந்தவங்க. இப்போ ஹசீனா, ஷேக் ஹசீனா, அதாவது ஷேக் முஜிபுர் ரஹ்மானுடைய மனைவி, 10-15 வருஷமாக ஆட்சி நடக்கிறது. கொஞ்சம் மாடரேட், இஸ்லாமிய சக்திக்கு பணியாத பெண். ஆனால் இது வெறும் இஸ்லாமிய சக்தி இல்லை, இவர்களெல்லாம் கயிறை பிடித்து ஆட்டுபவர்கள் யார் என்று புரிந்துக்கணும். நம்ம அமெரிக்காவில் ஒரு டிப்ளமேட், அவர் போகிற இடத்துலெல்லாம் இந்த மாதிரி ஆட்சி மாற்றம் நடக்கும், கலவரம் நடக்கும். இங்கே தேர்தல் சரியாக நடக்கலை, முடிந்தால் தேர்தலில் அவர்கள் விரும்புகிற ஆட்சியை ஜெயிக்க வைக்கிறது. அப்படி அதை மீறி வேற ஒரு தேசபக்தி உள்ள வேற கருத்துள்ள சுதந்திரமான ஆட்சி வந்துடுச்சுன்னா அந்த ஆட்சியை கலைப்பது. இது நிறைய இடத்துல நடந்திருக்கு. அதுவும் நம்ம சுற்றி பல வருஷங்களாக நடந்துட்டு வருது. நம்மளை கெராவ் பண்ணுறாங்க. நேபாளத்தில் என்ன நடந்தது? நமக்கு ஆதரவான ராஜா, அவருடைய குடும்பம் முழுவதும் 14 பேர் சுட்டு கொல்லப்பட்டு ராஜ பரம்பரை அழிக்கப்பட்டு, அதுக்கு பிறகுதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஆட்சி நேபாளத்தில் வந்தது, சைனாவுடைய செல்வாக்கில்.
சைனா நேரடியாக நேபாளத்துக்கு வர முடியாது. அவன் இங்கே கல்கத்தாவில் துறைமுகத்தில் வந்து நம்ம தேசம் வழியாக தான் நேபாளுக்கு போகணும், வியாபாரம் செய்யணும்னா. ஏன்னா அந்த பக்கம் மிகப்பெரிய தடை, ஹிமாலயானுங்கிற தடை இருக்குது. அப்போ நேபாளத்தில் அந்த ஆட்சி மாற்றம் நடந்தது. போன வருஷம் நான் நேபாளம் போயிருந்தபோது ஒரு 2 லட்சம் பேர் திரும்ப ராஜாக்களை கொண்டு வாங்கன்னு பெரிய போராட்டம் ஒன்று அன்னைக்கு பேரணி நடந்தது. அதுவும் நடக்கிறது. பிறகு ஸ்ரீலங்காவில் அதே போல் நடந்தது. ஸ்ரீலங்காவில் நமக்கு தெரியும், சைனாவுக்கு பெரிய துறைமுகத்தை கொடுத்து சைனாவோட ஆதிக்கம் மார்க்கெட் முழுவதும் நம்ம தேசம் இருக்குது. ஆட்டோமொபைலில் நம்ம தேசத்து கம்பெனி இருக்குது, அங்கே இருக்கிற மளிகை சாமான்கள் நம்ம தேசத்து கம்பெனிகள், அங்கே இருக்கிற எலக்ட்ரானிக்ஸு, அங்கே இருக்கிற பெட்ரோலு லங்கா, இந்தியன் ஆயிலுடைய லங்கா ஆயில், அப்படி நம்ம தேசம் பெருமளவில் மார்க்கெட்டில் இருக்குது. ஆனால் அதை பிடிக்கணும், அதை மாற்றணும்னு சொல்லி சைனாவுக்கு அங்கே ஒரு துறைமுகம் கட்டுற பொறுப்பு அங்கே சைனா அங்கே இருக்கிற அரசியல்வாதிகள் மூலமாக கிடைத்து மிகப்பெரிய துறைமுகம் கட்டினாங்க. ஆனால் அது இப்போ பயனில்லாமல் இருக்குது. மெதுவாக நம்ம தேசத்து தொழிலதிபர்கள் அங்கே போயிட்டார். அங்கே அதானியோடைய பெரிய துறைமுகம் இருக்குது. அங்கே இருக்கிற ஏர்போர்ட்டை நம்ம தேசத்து நிர்வாகத்துக்கு கொடுத்துட்டாங்க. அப்படி அங்கே கொஞ்சம் ரெண்டும் இருக்குது. நடுவில் அரசியல்வாதி அடித்து துரத்தப்பட்டார். ஆட்சி மாற்றத்துக்கான முயற்சி நடந்தது. அது ஒரு பக்கம். இங்கே வாங்க, மாலத்தீவில் அதே போல் ஒரு குழப்பம் கலவரம் நடந்து அவர் நமக்கு எதிராக வந்து உங்கள் இந்தியன் ஏர்ஃபோர்ஸை எடுத்துன்னு போங்க, பல வருஷங்களாக இருக்கிற ஒப்பந்தத்தை மீறி இந்தியன் ஏர்ஃபோர்ஸை காலி பண்ணுங்க, இங்கேருந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவரும் சைனாவுக்கு ஆதரவாக வேலை செய்கிறாங்கிறது தெரிந்தது. பாகிஸ்தானில் எப்பவும் நடக்குது, 48லேயே நடந்துட்டுருக்கு. கொஞ்சம் ஒப்பந்தம் வந்து கொஞ்சம் அமைதி வரா மாதிரி ஆட்சி வந்தால் மிலிட்ரி உள்ளே புகுந்து அந்த ஆட்சியை ஆளரை கொன்று, இப்போ சமீபத்தில் கூட இம்ரான் கான் உடைய ஆட்சி அழிந்து மிலிட்ரி டாமினன்ட் ஒரு ஆட்சி நடக்கிறது. இப்படி நம்ம தேசத்தை கெராவ் அங்கே பர்மாவில் அதே போல நிலை, பர்மாலையும் மிலிட்ரியோட ஆதிக்கம், இதெல்லாம் நம்மளை சுற்றி இருக்கு. ஆனால் நாம் அணுகுண்டு வெடித்து எக்ஸ்பெரிமெண்ட் செய்தால் அங்கே பாகிஸ்தான் அமெரிக்கா வந்து அதுக்கு ப்ரொடெஸ்ட் தெரிவிக்கிறான், நீங்கள் செய்யக்கூடாது. அவனை சுற்றி பக்கத்தில் ஒரு எதிரி கிடையாது. 8000 6000 கிலோமீட்டர் வரைக்கும் அவனுக்கு எதிரி கிடையாது. ரெண்டு பக்கமும் பெரிய சமுத்திரங்கள். ஆனால் அவன் நியூக்ளியர் குண்டுகளும் எல்லா ஆயுதங்களையும் வைத்திருக்கிறான். நம்ம சுற்றி எதிரிகள், நம்முடைய ஆயுதங்கள் நாம் தயாரிப்பு செய்யும்போது நமக்கு எதிர்ப்பு வருது, தடை விதிப்போம் அப்படிலாம் பயமுறுத்துறான். இந்த சூழலில் தான் நேற்று பங்களாதேஷில் இது நடந்திருக்கு. அமெரிக்காவுடைய முயற்சி நடந்தது, அங்கே ஒரு ஏர்ஃபோர்ஸ் பேஸ் உருவாக்கணும். பாருங்க, மற்றவனுடைய நிலத்தில் இவனுடைய ஏர்ஃபோர்ஸ் பேஸ் இருக்குமா, இவன் ஏர்ஃபோர்ஸ் மிலிட்ரி அங்கே வந்து உட்காரும். சைனாவுக்கு எதிராக அப்படின்னு ஆரம்பித்து நமக்கு எதிராக வரும். ஆனால் இந்த ஹசீனா, ஷேக் ஹசீனா அதுக்கு ஒத்துக்கலை. அது பெரிய காரணம். இந்த கலவரங்கள் வெடிப்பதற்கு முதல் படி அதுதான். அவனுக்கு மிலிட்ரிக்கு இடம் கொடுக்கல. எலெக்ஷனில் ஜெயிச்சுட்டார், மிகப்பெரிய மெஜாரிட்டி, 300ல் 2/3 3/4 மெஜாரிட்டி ஜெயிச்சிட்டு. எலெக்ஷன் மூலமாக ஆட்சி மாற்றம் நடந்திருந்தால் பரவாயில்லை, அமெரிக்கா விரும்பி இருக்கும். ஆனால் அது நடக்கலை. இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி, அவன் வியட்நாமில் செய்ததோ, அவன் அங்கே கொரியாவில் செய்ததோ, மற்ற இடங்களில் இதெல்லாம் ஆட்சிக்கு எதிரான பல விஷயம். அதே போல் ஒரு விஷயம் நடந்திருக்கு. இன்றைக்கு அவன் அந்த அவாமி லீகுடைய தலைவி ஹசீனா கொல்லப்படலை, ஓடி போயிட்டார். இங்கே ஆட்சி மாற்றம். நேற்று மிலிட்ரி கண்ட்ரோல் எடுத்திருக்கு. நாங்கள் எல்லா கட்சிகளையும் வைத்து கூட்டு கமிட்டி அமைப்போம், ஒரு ராஜாங்க அரசாங்கம், தேசிய அரசாங்கம் அமைப்போம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் முஸ்லீம் பயங்கரவாதிகள் மீண்டும் கைவோங்கும். இது நமக்கு பெரிய ஆபத்து நம்ம தேசத்துக்கு. ஏன்னா நம்ம உள்ள தேசத்துக்குள்ளே திமிங்கலங்கள் இருக்கிறாங்க, இன்னைக்கு வாய்ப்புக்கு காத்திருக்காங்க. அங்கே ஷாஹின் பாகில் 40-50 நாள் உட்கார்ந்தாங்க சிஏஏங்கிற சட்டத்துக்கு எதிராக. அது மோடியுடைய பலவீனமா இல்லை ஸ்ட்ராட்டஜியா? ஆனால் அதை கண்டுக்காமல் இருந்தது அரசு. அதே கலவரம் நடந்தபோது 2 நாளில் போலீஸு அதை அந்த கலவரத்தை அடக்கிட்டாங்க. அடக்க முடியும் நம்மால். ஆனால் அங்கே 50 நாள் அவங்க உட்கார்ந்து பல டிராஃபிக்கு இடைஞ்சல் கொடுத்து தேச விரோத பேச்சுக்களை பேசி ஷஹீன்பாகில் நடந்தது. அடுத்து விவசாயிகள் மாநாடுன்னு சொல்லி சென்னை தில்லி நகரத்தை எல்லா பக்கமும் சூழ்ந்துட்டு தில்லி நகரத்துடைய பெரிய ஹைவேக்களை தடுத்து நிறுத்தி ஒரு வருஷம் இருந்தாங்க. நம்ம அரசாங்கம் கண்டுக்காமல் இருந்தது. அதெல்லாம் கொஞ்சம் வருத்தம் கூட மோடி மேலே. கடுமையான ஸ்டாண்ட் எடுத்திருக்கலாம். அங்கே அது நடக்கலை. ஆனால் அதுக்கு பிறகு இந்த வருஷம் அதே முயற்சி நடந்தபோது ஹரியானா சீஃப் மினிஸ்டர் அதை ஹரியானாக்குள்ளே என்ட்ராக விடாமல், டெல்லி பக்கம் இல்லை, ஹரியானாலேயே தடுத்து நிறுத்திட்டார். அதே ஆளுங்களை டியர் கேஸ் போட்டார், குண்டு, ரப்பர் குண்டு போட்டார். விவசாயிகள் உள்ள நுழைய முடியல. உறுதியாக இருந்தால் தடுத்திருக்க முடியும், ஆனால் செய்யலை. ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டியில் கலவரம் நடக்க முயற்சி நடந்தது. அங்கே செங்கோட்டையில் காலிஸ்தான் ஆளுங்க உள்ளே புகுந்து போலீஸ்காரங்களெல்லாம் அடித்து உள்ளே புகுந்து மேலே கொடியேற்றினாங்க, காலிஸ்தான் கொடி.
அரசாங்கம் ஏன் இப்படி கோழைத்தனமாக உட்காந்துருக்கு, அமைதியாக உட்காந்துருக்கு? எல்லார் மனசுலையும் கேள்வியும் இருந்தது. ஆனால் நம்ம பல விஷயங்களில் ஒரு பெரிய மாற்றத்துக்கான ஒரு அறிகுறி இந்த மோடி அரசாங்கம் மூலமாக இருந்ததுன்னா நிறைய பேர் இதை பேசாமல் இருந்தாங்க. உள்ளுக்குள்ளே பெருமூச்சு விட்டு கொண்டு இருந்தாங்க. என்ன நடக்கிறது, ஏன் அடுக்கலை அடைக்கலை? ஆனால் இதெல்லாம் கை கோத்துட்டு இருக்கோன்னு தோணுது. அங்கிருந்து அமெரிக்கா சக்திகளில் இந்த நக்சலைட்டு, இந்த பாருங்கள், நேற்று ட்விட்டர் செய்திகள் எல்லாம் பாருங்கள், எல்லாம் பாருங்கள். அங்கே நீச்சல் குளத்தில் இவங்க போய் உள்ளே புகுந்து அராஜகம் பண்ணுறாங்க, நீச்சல் குளத்தில் குதித்து கும்மாளமிடுறாங்கன்னு செய்தி பங்களாதேஷில். ஒரு பொம்பளை எழுதுறது, நரேந்திர மோடியோட வீட்டில் நீச்சல் குளம் இருக்கா அப்படின்னு ட்விட்டரில் எழுதுறது பாருங்கள். இதெல்லாம் நமக்கு ஒரு எச்சரிக்கை இந்த அரசாங்கத்துக்கு. ஜாகிரதையாரு, சர்வாதிகாரி ஷேக் ஹசீனா சர்வாதிகாரி அப்படின்னு எழுத தொடங்கியிருக்காங்க. அதே ஷேக் ஹசீனா ஒரு 2-3 வருஷங்கள் முன்னால் நீங்கள் உங்களுக்கு செய்தி ஞாபகம் இருக்கும், நம்ம தேசத்தை விட அங்கே குவாலிட்டி ஆஃப் லிவிங் நல்லா இருக்குது, நம்ம தேசத்தை விட உயர்ந்திருக்கு அப்படின்லாம் எழுதினாங்க. அப்போ மோடி அரசாங்கத்தை திட்டுவதற்காக அங்கே பாகிஸ்தானில் கலிதா ஜியா, இந்த ஹசீனா இவன் ரொம்ப சிறப்பான ஆட்சி நடத்துகிறா அப்படின்லாம் எழுதின அதே லெப்டிஸ்ட்டு, அதே முஸ்லீம்கள் இப்போது அவர் ஒரு சர்வாதிகாரின்னு, சர்வாதிகாரிகளுக்கெல்லாம் இதை ஒரு பாடம் அப்படின்லாம் ட்விட்டரில் பலர் எழுதிட்டுருக்காங்க. இதெல்லாரும் கைகோர்த்துட்டு ஒரு லாங் டேர்ம் பிளானில் இந்த தேசத்தை அழிப்பதற்கு, இந்த தேசத்தை முடக்குவதற்கு, இங்கே அராஜகத்தை வளர்ப்பதற்கு இதெல்லாம் கைகோத்துட்ருக்கோ. நீங்கள் ட்விட்டரை ரெகுலராக படிங்க, நிறைய பேர் எழுதக்கூடியதெல்லாம் படிங்க. நமக்கு இந்த பின்னால் இருக்கிற சக்திகள் இவங்கெல்லாம் இணைந்திருக்கிறார்கள்னு புரியும். யாரோ தனியாள் தன்னுடைய கருத்தை வெளியிடுறான்னு இல்லை, நாம் இணைந்து இல்லை. அங்கே ரங்கராஜ் பாண்டே பேசுகிறாரு, அங்கே வேற ஒருத்தர் பேசுகிறாரு, அங்கே பீகாரில் ஒருத்தர் பேசுகிறாரு, தனித்தனியாக இருக்கும். இந்த சக்தி இணையலை, அதில் அதுக்குள்ள கோஆர்டினேஷன் இல்லை. ஆனால் இந்த எதிர்ப்பான சக்திகள் எல்லாம் கை கோர்த்திருக்கிறாங்க. அவர்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டு நமக்குள்ள, நம்ம தேசத்துக்குள்ள லெப்டிஸ்ட்டுங்கிற பேரில், அர்பன் நக்சலைட்டுங்கிற பேரில், முஸ்லீம் ஃபண்டமெண்டலிஸ்ட்டுங்கிற பேரில், மௌல்வி அந்த ஓஎஸ்சி இந்த மாதிரி ஆளுங்க, இப்படி நமக்குள்ள நிறைய பேர் இருக்கிறாங்க அவர்களுக்கு ஆதரிக்கக்கூடியவர்கள். இதே போல் ஒரு கலவரம் இங்கே தூண்ட முடியும். ஆனால் இங்கே இருக்கிற மிலிட்ரியோட மனப்பான்மை வேறு. பாகிஸ்தான்லேயோ பங்களாதேஷ்லையோ இருக்கிற மாதிரி மிலிட்ரி இல்லை இங்கே. அவர்கள் அரசியலில் இதுவரைக்கும் தலையிட்டதில்லை, அரசியலில் இந்த மாதிரி அரசியல் நோக்கத்தோடு செயல்பட்டதில்லை. அரசியல்வாதி எமர்ஜென்சி அறிவித்த போது கூட நம்ம தேசத்தை மிலிட்ரி இந்திரா காந்திக்கு எதிராக கருத்து தெரிவித்து எதுவும் செய்யலை. அதனால் இங்கே அப்படி நடக்காதுன்னு தான் நம்பிக்கை நமக்கு. அப்படிலாம் எதுவும் நடக்காது. நல்ல வேளை முஸ்லீம்கள் மிலிட்ரியில் இஸ்லாமியர்களோட எண்ணிக்கை குறைவாக இருக்குது. இல்லை உள்ள மிலிட்ரிக்குள்ளேயே கலவரம் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படியெல்லாம் ஏன்னா இதெல்லாம் நடக்கக்கூடியது. இதுதான் ஈரானில் நடக்கிறது, இதுதான் பாகிஸ்தானில் நடக்கிறது. ஆனால் அங்கெல்லாம் ஒரு மொழி, ஒரு மக்கள், ஒரு மதம். அதனால் அங்கே கொஞ்சம் சுலபம். இங்கே கொஞ்சம் காம்ப்ளெக்ஸ் நம்ம தேசம். நிறைய மொழிகள் இருக்குது, நிறைய அங்கங்கே லோக்கல் விஷயங்கள் இருக்குது, லோக்கல் இஷ்யூக்கள் இருக்குது. அவ்வளோ சுலபம் இல்லை. இருந்தால் கூட நம்ம தேசத்துக்கு இது ஒரு எச்சரிக்கை. நாம் தெளிவான உறுதியான ஹிந்து சிந்தனையோட ஒரு அரசாங்கம், தேசிய சிந்தனையோட ஒரு அரசாங்கம், கொஞ்சம் நெடுநோக்க பார்க்கக்கூடிய ஒரு அரசாங்கம், உலகத்தில் என்ன நடக்கிறது, யார் யார் எந்தெந்த பக்கம் இருக்கிறாங்க, யார் யார் என்ன சதி திட்டம் போடுறாங்க, நம்ம தேசத்துக்குள்ளே வரக்கூடிய பாதிரி எங்கெங்கே போய் என்ன பேச்சு பேசுகிறாரு, எல்லாவற்றையும் கவனித்து அதற்கேற்ற ரொம்ப உறுதியாக இப்போ கொஞ்ச நாளாக அது நடக்குது. நிச்சயம் பெரிய நம்பிக்கையை கொடுத்துருக்காரு மோடி. இருந்தால் கூட பல சமயம் இது பத்தாதுங்கிற மாதிரி ஒரு இப்போ பங்களாதேஷ் நடந்தது உண்மையிலேயே நாமெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையோட ரொம்ப ஜாகிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காலம். இது ரொம்ப மோசமான இஸ்லாமிய சக்தி, rabid communalism, rabid Islamic fundamentalism. அது ஐஎஸ்எஸோட சேருமா, அது அங்கே காய்தே அவங்களோட சேருமா, அங்கே வேறு அமைப்போடு சேருமா, முஸ்லீம் பிரதர்ஹுட சேருமா, சொல்ல முடியாது. ஆனால் உள்ளூரில் இருக்கிற அரசியல்வாதி, கொஞ்சம் செக்குலராக இருக்கிற அரசியல்வாதி நீக்கப்பட்டு கொல்லப்பட்டு ஆட்சி மாற்றம் அப்படிங்கிறது இந்த பல நாடுகளில் நடக்கிற விஷயந்தான். அது பங்களாதேஷில் நடந்திருக்கு. நமக்கு பக்கத்தில் இருப்பதனால நம்முடைய பல கோடிக்கணக்கான ரூபா ப்ராஜெக்ட், அங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட் அதெல்லாம் பலது சைனா தான். உண்மைதான். நாம் சில எலக்ட்ரிக் மின்சார உற்பத்தி நிலையங்கள் நடத்திட்டு இருக்கிறோம், அதெல்லாம் பாதிக்கப்படும். கொஞ்சம் அரசாங்கம் வந்து சைனாவுக்கு ஆதரவாகவும் இருந்தது, பேலன்ஸ் பண்ணிட்டு இருந்த நம்மையும் சைனாவையும். இப்போ அமெரிக்காவும் உள்ள நுழையிறது சைனாவை கட்டுப்படுத்துவோங்கிற எண்ணத்தோடு. இந்த மாதிரி ஒரு காம்ப்ளெக்ஸான சுச்சுவேஷனில் சூழ்நிலையில் அங்கே நடந்திருக்கு. நாம் கொஞ்சம் நம்முடைய வல்லுநர்கள், நம்ம பெரியவர்கள், வெளிநாட்டு விஷயங்களெல்லாம் கவனிக்கிறவர்கள், ரா போன்ற ஏஜென்சி இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் தெரியல செய்வாங்களா இருக்கும், நிச்சயம் செய்துட்டு இருப்பாங்க. ஆனால் வெளிப்படையாக தெரியக்கூடிய விஷயம் இந்த மாதிரி நடந்தது, அந்த நேபாள அரசாங்கம் அரசர்கள் கொல்லப்பட்டது, இங்கே நடப்பது, ஸ்ரீலங்காவில் நடப்பது, இதில் நமக்கு எந்த பங்கும் இல்லாமல் இருக்கே, நம்மால் இதெல்லாம் முன்னாலேயே பார்க்க முடியலையே, தடுக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு மனசு வருத்தத்தில் நம்ம பேசுகிறோம். நிச்சயமாக இவ்வளோ பெரிய தேசம், இவ்வளோ பெரிய அமைப்போடு பண்ணிகிட்ருக்கோம்.
நம்முடைய மனசில் எழுந்த சில கேள்விகளை நாம் எல்லாரோட பகிர்ந்துக்கலான்னு தான் இதை நான் பேசுகிறேன். இது வந்து ஆனால் நிறைய பேர் இதை பற்றி யோஜனை பண்ணணும். இது இது என்ன நடக்கிறது, நம்ம பக்கத்தில் இருக்கிற இஸ்லாமியர்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவங்க எந்த பக்கம் இருக்கிறாங்க, நல்லபடி இருக்காங்களா, தேச விரோத விஷயங்களில் ஈடுபடுறாங்களா, யாருக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, அங்கே யார் ஒளிந்துக்கிறான் பயங்கரவாதி, இதெல்லாம் கூட நமக்கு நிறைய விஷயம் நமக்கு தெரியவே தெரியாது. அரசாங்க அமைப்புக்கு தெரிந்திருக்கலாம் ஏதோ. ஆனால் கவலையாக இருக்கக்கூடிய, கவலைப்பட வேண்டிய விஷயம் தோணுது பங்களாதேஷில் நடக்கக்கூடியது. ராஷ்டிராய ஸ்வாஹா, ராஷ்டிராய நம. எல்லோருக்கும் நமஸ்காரம்.
நான் வெயிட் பண்ணி உட்காந்துட்டு கீழே இறங்கி போயிட்டேன்.